தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரியே, தவக்காலத்தின் 33ஆம் நாளாகிய இன்று இறைவார்த்தை நாம் தியானிக்க தேர்ந்தெடுத்திருக்கிற தலைப்பு, என்னோடு நடப்பாயா கடந்ததை மறந்து. எனக்கு பிரியமானவர்களே, நாம் கடந்த கால வாழ்க்கையை மறக்க வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு புதிய காரியம் நடக்க வேண்டும். புதிய நினைவுகள் தான் நம்முடைய பழைய நினைவை நம்முடைய இருதயத்திலிருந்து, நம்முடைய ஆழ் மனதிலிருந்து, நம்மை காயப்படுத்தின நினைவுகளிலிருந்து மறக்க வைக்க முடியும். பாபிலோனியாவில் அடிமைப்பட்டு கிடந்த யூதா மக்களை விடுதலை செய்வதாக இறைவாக்கினர் எசாயா வழியாக வாக்களிக்கும் இறைவன் அவர்களுக்கு தான் எகிப்தில் செய்த அறிகுறியை நினைவுபடுத்தி, தான் இப்போது செய்வதும் அதனிலும் புதியது என்று தான் தரவிருக்கும் விடுதலையின் மேன்மையை சொல்கிறார். கடலுக்குள் வழி, பொங்கி எழும் நீர் நடுவே பாதை, தேர்கள், வலிமை மிக்கோர். இந்த சொல்லாடல்களும் விடுதலை பயண நிகழ்வில் இஸ்ராயேல் மக்கள் செங்கடலை கடந்த நிகழ்வையும் பார்வோனின் படையினர் கடலில் ஆழ்ந்து அழிந்ததையும் குறிக்கின்றது. திரிகளை அணைப்பது போல் அவர்களை அழித்தவர் ஆண்டவர். அணைக்கப்பட்ட திரி மீண்டும் தானாகவே பற்றி கொள்ள இயலாதது. அதுபோலவே செங்கடலில் மூழ்கி அழிந்த எகிப்தியர்கள் திரும்ப எழ முடியாதபடி இறைவன் அவர்களை அழித்து விடுகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைய முதல் வாசகத்தில் எசாயா புத்தகம் 43ஆம் அதிகாரம் 16 முதல் 21 முடிய நாம் கேட்ட இறைவார்த்தையில் ஆண்டவராகிய கடவுள் கடந்த கால வாழ்க்கையை நினைவு கூறாதீர்கள் என்று சொல்லுகிறார். முன்பு நடந்தவற்றை மறந்துவிடுங்கள், முற்கால நிகழ்ச்சி பற்றி சிந்திக்காதிருங்கள். இதோ புது செயல் ஒன்றை நான் செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றிவிட்டது. நீ அதை கூர்ந்து கவனிக்கவில்லையா? பாலைநிலத்தில் நான் பாதை ஒன்று அமைப்பேன், பாழ்வெளியில் நீரோடைகளை தோன்றச் செய்வேன். காட்டு விலங்குகளும் என்னை புகழும், குள்ள நரிகளும் தீக்கோழிகளும் என்னை பெருமைப்படுத்தும். ஏனெனில் தேர்ந்தெடுக்கப்பட்ட என் மக்களுக்கு பால்நிலத்தில் குடிக்க கொடுப்பேன், பாழ்நிலத்தில் நீரோடைகள் தோன்றச் செய்வேன். எனக்கென்று நான் உருவாக்கிய இந்த மக்கள் என் புகழை எடுத்துரைப்பர். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே நம்முடைய இருதயத்தில் ஒரு உற்சாகம் வரவில்லையா? மறந்து விடுங்கள், உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை மறந்து போகாதபடி கவனமாயிருங்கள் என்று சொல்லி இணைச்சட்டம் 8:11 நாம் வாசிக்கின்றோம். என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே என்று மறக்க வேண்டாம் என்று கடவுள் ஒருபுறம் சொல்ல, இங்கே மறந்து விடுங்கள் என்று அவர் சொல்வது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. எதை மறந்துவிட வேண்டுமாம்? முன்பு நடந்தவற்றை. எதற்காக? முன்பு நடந்தவற்றை மறக்காமல் இருந்தால் இன்று நடப்பவற்றை ரசிக்க முடியாமல் போய்விடும் அல்லவா?
ஆண்டவராகிய கடவுள் இஸ்ராயேல் மக்களுக்கு செய்யும் புதிய செயல் பாபிலோனிய அடிமைத்தனத்திலிருந்து மக்கள் பெறும் விடுதலை. இந்த புதிய செயல் நடைபெறும் பொழுது இறைவனுடைய படைப்பிலும் மாற்றம் நிகழ்கிறது. பால் நிலத்தில் பாதை பிறக்கிறது, பால்வெளியில் நீரோடை தோன்றுகிறது. காட்டு விலங்குகள், குள்ளநரிகள், தீக்கோழிகள் தாங்கள் செய்யும் வன்முறை செயல்களை விட்டுவிட்டு இறைவனை புகழ ஆரம்பிக்கின்றன. ஆமெனுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சில மறக்க முடியாத கடந்த கால அனுபவங்களை மறக்கும் பொழுது புதிய வழிகள் பிறக்கிறது. இன்றைக்கு அநேக மறக்க வேண்டிய காரியங்களை நாம் மறக்காமல் மனதிற்குள், ஆழ் மனதிற்குள் பொத்தி பொத்தி வைப்பதால் இன்று அநேகர் மன உளைச்சலுக்கு உள்ளாகின்றோம். மறதி என்று ஒன்று இருப்பதால் தான் நாம் இன்னும் பைத்தியமாகாமல் இருக்கிறோம் என்கிறது உளவியல். இதுவரை நம் வாழ்வில் நடந்திருக்கிற எல்லாவற்றையும் நாம் நினைவில் கொண்டோம் என்றால், அதிலும் குறிப்பாக நாம் அனுபவித்திருக்கிற காயங்கள், நாம் அனுபவித்திருக்கிற ஏமாற்றங்கள், நாம் அனுபவித்திருக்கிற தோல்விகள், வெறுப்புகள், புறக்கணிப்புகள், நிந்தைகள், அவமானங்கள், அநேகர் நமக்கு எதிராக ஏவி விடுகிற இதோ அவமானத்திற்குரிய இழிவான சொற்கள் நம்முடைய இருதயத்தை பாதிக்கும். அதைத்தான் இன்று நம் ஆண்டவராகிய கடவுள் மறக்கும்படி சொல்லுகிறார். உன் வாழ்க்கையில் நடந்திருக்கிற எல்லா கவலைக்குரிய சம்பவங்கள், உன்னுடைய இருதயத்தை துக்கப்படுத்துகிற சம்பவங்கள், உன் கண்ணீரில் கண்ணீரை வர வைத்த நபர்கள், உன்னுடைய வளர்ச்சியை தடை பண்ணியிருக்கிற மனிதர்கள் யாவரையும் எல்லாவற்றையும் நீ மறந்துவிடு. இதோ உன் வாழ்க்கையில் நான் புதிய காரியங்கள் செய்வேன். எங்கு எல்லாம் முடிந்துவிட்டது என்று நீ கீழே விழுந்தாயோ அங்கேதான் நான் ஒரு புதிய தொடக்கத்தை வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார் நம் ஆண்டவராகிய கடவுள். ஆமெனுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, பவுலடியாரு கூட தன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை மறந்துவிட்டு கிறிஸ்துவின் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையால் கிறிஸ்துவை கண்முன் கொண்டு பரலோகத்தை கண்முன் கொண்டு ஓடினார். எனக்கு பிரியமானவர்களே, கிறிஸ்தவர்களாகிய நமக்கு நம்பிக்கை ஒன்றுதான், பரலோகம். கடந்ததை மறந்துவிட்டு முன்னிருப்பதை கண்முன் கொண்டு என்று சொல்லி இன்றைய நாள் இரண்டாம் வாசகத்தில் பவுலடியார் பந்தயத்தில் ஓடுகிற ஒரு விளையாட்டு வீரனைப் போல பரலோகத்தை நோக்கி தான் ஓடுவதாக எல்லாவற்றையும் மறந்துவிட்டு, தன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை மறந்துவிட்டு, தான் எப்படி கிறிஸ்துவ மதத்தை அழிப்பதற்கென்று கங்கணம் கட்டி கொண்டு ஓடியிருந்த தன்னுடைய பாவ வாழ்க்கையை, உலகத்தோடு ஒத்த வாழ்க்கையை, கிறிஸ்துவுக்கு எதிரான தான் வாழ்ந்த வாழ்க்கையை மறந்துவிட்டு இப்பொழுது கிறிஸ்துவை மட்டுமே கண்முன் கொண்டு தான் ஓடுவதாக அறிக்கையிடுகிறார். ஆமெனுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நற்செய்தியில் வருகின்ற பாவத்தில் பிடிபட்ட அந்த விபச்சார பெண்ணும் கூட தன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை மறந்து ஒரு புதிய வாழ்க்கைக்குள்ள காலடி எடுத்து வைக்கும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழைப்பு விடுக்கிறார். எனக்கு பிரியமான மகனே, மகளே, உன் பாவ வாழ்க்கையை, உன் கடந்த கால வாழ்க்கையை விட்டுவிட்டு இதோ நான் உனக்கு தருகிற புதிய வாழ்க்கைக்குள் என்னோடு இணைந்து ஓட நீ தயாரா என்று சொல்லி விபச்சார பெண்ணுக்கு அழைப்பு கொடுத்த கடவுள், பவுலடியாருக்கு அழைப்பு கொடுத்த கடவுள் இன்று நாம் ஒவ்வொருவருக்கும் அழைப்பு கொடுக்கிறார்.
எனக்காக ஒரு வாழ்க்கை உண்டு, எனக்காய் என் ஆண்டவர் நியமித்திருக்கிற ஒரு ஓட்டம் உண்டு, எனக்காய் பரலோகமே காத்திருக்கிறது என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் மீது கண்களை வைத்து, பரலோகத்தின் மீது நம் கண்களை வைத்து, கடந்த கால எல்லாவற்றையும் மறந்துவிட்டு என் ஆண்டவர் எனக்காய் ஒரு புதிய செயல் செய்வார் என்ற நம்பிக்கையோடு கூட இதோ நம் வாழவிருக்கிற இந்த கொஞ்ச காலத்தை ஓட நம் ஆண்டவராகிய கடவுள் இன்று நம்மை அழைப்பு விடுக்கிறார். ஆக எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, இந்த தவக்காலத்தினுடைய கடைசி நாட்கள் இருக்கிற நாம் கடந்த கால வாழ்க்கையை மறந்து விடுவோம். மன்னிக்க வேண்டியவற்றை மன்னிப்போம், மறக்க வேண்டியவற்றை மறப்போம், இயேசுவை மட்டுமே பிடிப்போம், தொடர்ந்து இலக்கை நோக்கி ஓடுவோம். ஆண்டவராகிய கடவுள் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். செபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கின்ற எங்கள் அன்பு தெய்வமே, ஒவ்வொரு நாளும் எங்களை உம்முடைய வார்த்தையின் வழியாய் ஆற்றி தேற்றுகிறவரே, கடந்ததை மறந்து கண்முன் இருப்பதை கண்முன் கொண்டு ஓட எங்களுக்கு அழைப்பு விடுக்கிறவரே, மீண்டும் ஒரு விசை எங்கள் ஆழ் மனதில் மறைந்திருக்கிற ஒளிந்திருக்கிற எல்லா விதமான எங்களுடைய கடந்த கால வாழ்க்கை பாவ அனுபவங்கள், எங்களை கசப்புக்குரியதாய் மாற்றுகிற எல்லா விதமான அனுபவங்கள், மனிதர்கள், எல்லா விதமான ஏமாற்றங்கள், தோல்விகள், நிந்தைகள், அவமானங்கள் ஒரு விசை உம்முடைய பரிசுத்த ரத்தத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை கழுவி, எங்களை சுத்திகரித்து, எங்கள் நினைவுகளை எல்லாவற்றையும் புதியதாய் மாற்றி, தொடர்ந்து நாங்கள் உம்மீது எங்கள் கண்களை பதிய வைத்து ஓடக்கூடிய பரிசுத்த வல்லமை தரும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்கி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் செபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.